श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। ॐ सदाशिवसमारम्भां श्रीकण्ठाचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। ॐ अयं कुमारो जरान्धयतु दीर्घमायुः यस्मै त्वगुंस्तनप्रप्याय ஆயுர்வர்ச்சோ யசோபலம் ஸ்வாஹா. சிவா திருச்சிற்றம்பலம். ஆரறிவாரெங்கள் அண்ணல் பெருமையை ஆரறிவாரந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெரும் சுடர் ஒன்றதின் வேரறியாமை விளம்புகின்றேனே. சிவா திருச்சிற்றம்பலம். சபையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் என குருநாதருக்கும் என் மனமார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது திருமுறைகளில் ஆகம குறிப்பு. நமது நாட்டின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் கூறுகளில் பலவற்றுள் வேதமும் ஆகமமும் சிறப்புடையதாக இன்றளவிலும் திகழ்கிறது. வேதம் என்ற சொற்களும் அவற்றின் கருத்துக்களும் மக்களால் சொல்லப்பட்டும் இலக்கியங்களில் கையாளப்பட்டும் வருகின்றது. அவ்வகையில் இந்த அமைப்பு வேறு பெயர் பற்றி திருமுறைகள் என்ன கூறுகிறது என்று காண்போம். திருமுறை என்பது தில்லைவாழ் அந்தணரின் தொடங்கி இசைஞானியர் வரை உள்ள அறுபத்தி ஏழு அறுபத்தி அறுபத்தி ஏழ்வரால் கூறப்பட்டவை. வேதம் மற்றும் ஆகமத்திற்கு பொதுவான வேறு பெயர் உள்ளது. அது என்னவென்றால் மறை என்ற அந்த சொல் வந்து வேதத்திற்கும் ஆகமத்திற்கும் உவமை பொருளாக திகழ்கிறது. இதுல வந்து ஒவ்வொரு திருமுறைகளையும் யார் யார் இயற்றியிருக்காங்கன்னு முத பார்ப்போம். முதல் ஏழாம் திருமுறை வே தேவாரம் எனவும், எட்டாம் திருமுறை திருவா திருவாசகம் திருக்கோவையார் எனவும், ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு எனவும், பத்தாம் திருமுறை திருமந்திரம் எனவும், நாற்பது சிறிய நூல்களை திரட்டி பதி பதினொன்னாம் திருமுறையும் பதினொன்றாம் திருமுறையும் பன்னெண்டாம் திருமுறையும் பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல வந்து முதல் மூன்று பிரிவா பிரிச்சிருக்காங்க. ஒன்றாம் திருமுறையிலிருந்து ஒன்பதாம் திருமுறையும் பதினொன்றாம் திருமுறையும் ஸ்தோத்திரத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பத்தாம் திருமுறை சாஸ்திரமும் பன்னெண்டாம் திருமுறை புராணத்தையும் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து ஒன்றாம் திருமுறையிலிருந்து மூன்றாம் திருமுறை வரை திருஞான சம்பந்தர திருஞான சம்பந்தர் பெருமான் எழுதப்பட்டது. நான்காம் திருமுறையிலிருந்து ஆறாம் திருமுறை வரை திருநாவுக்கரசலார் எழுதப்பட்டது. ஏழாம் திருமுறை சுந்தரலாரும், எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகராலும், ஒன்பதாவது திருமுறை திருமாளிகை தேவராலும் எழுதப்பட்டது. பத்தாம் திருமுறை திருமூலர், பதினொன்றாம் திருமுறை திருவாயுடையர், பன்னெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமானார் எழுதப்பட்டிருக்கிறது.
இப்பொழுது முதலில் பா பார்ப்போம். இரண்டாம் திருமுறை ஏழாவது பதிகம் ஏழாவது பாடல் திருவாஞ்சியத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திரு விண்ணிலாவிய பிறை சூடுபவர் தாழ்ந்து விளங்கவே கண்ணிலாங் கண்ணுடலாம் பொடி யாகினர் பன்னிலா விசை பாட மல்கு குந்திரு வாஞ்சிய தன்னிலார் தன்னலார் தம்மடி போற்ற வல்லார்க்கில்லை அல்லலே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாடலுடைய பொருள், விண்ணிலாவிய பிறை சூடுபவர் தாழ்ந்து விளங்கவே வானகத்தே தோன்றி பிறைமதியை தம் முடியில் தாங் தாங் தங்கி விளங்குமாறு சூடியவர். கண்ணிலாங் கண்ணுடலாம் பொடி யாயினும் நெற்றி கண்ணால் மன்மதனின் உட உடலை நீராக்கியவர். மன்மதனின் உடலை நீராக்கியவர்னா மன்மதனின் உட உடலை எரித்தவர். எதற்காக? மன்மதன் தப்பு செஞ்சதுனால சாமி தன் சாமி வந்து தன்னுடைய நெற்றி கண்ணால் பார்த்து மன்மதனின் உடலை எரித்தவர். பன்னிலாவிய விசை பாட மல்கு திருவாஞ்சிய தன்னிலார் தம்மடி பாட வல்லார்க்கில்லை அல்லலே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். பண்களில் பொருந்தி இசையோடு பாடும் புகழ் பொருந்தி திருவாஞ்சிய விளங்கும் இவ்வள்ளலாரின் திருவடியை போற்ற வல்லார்க்கில்லை அல்லலே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திருவாஞ்சியம் வந்து வேதத்தையும் ஆகமத்தையும் காக்க காக்கும் வேதத்தையும் ஆகமத்தையும் சுவாமி வந்து காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஐம்பத் அடுத்த அடுத்த பதிகம் பார்ப்போம். மூன்றாவது திருமுறை ஐம்பத்தி ஏழாவது பதிகம் பத்தாவது பாடல். ஆகமத்தோடு மந்திரங்கள் ஆகமத்தோடு மந்திரங்கள் அமைந்த சங்கத பங்கமாய் பாகத்தோடு பாகத்தோடு இறைந்துரைத்து சனங்கள் வெட்குரு பக்கமாய் மாகத் பாகத்தத்கரி போற்றிருந்து புரிந்து நின்றும் மாசுசேர் ஆகமத்தோரி மாசுசேர் ஆகமத்தோரி எல்லையிருந்து வாழவாயானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோடைய பொருள் வந்து வேதத்தையும் ஆகம வேதம் ஆகமங்களையும் மந்திரங்களையும் நன்கு பயின்ற வைதீக மாந்தர்கள், வேதத்தையும் ஆகமத்தையும் யாரு நல்லா படிச்சிருக்காங்களோ அந்த வைதீக மாந்தர்கள் வெட்கம் அடையும்படி, அவங்க வெளியே வந்து விமர்சிப்பவர்கள் வெட்கம் அடையும்படி அம்மொழியை கூறாகி பிரகிருத மொழியை ஆரவாரித்து பேசிய, பிரகிருத மொழினா சமஸ்கிருத மொழியை ஆரவாரித்து பேசுபவர்கள், வெளியே உள்ளவங்க வந்து நம்ம மொழியை வந்து ஆரவாரித்து பேசுபவர்கள், படித்தவர்களை வந்து அவதூறாக பேசுபவர்கள், நம்முடைய ஆஹ் சாஸ்திரங்களையும் நம்ம வேதத்தையும் ஆகமத்தையும் வந்து ஆஹ் நிந்தித்து பேசுபவர்களை நம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மிகவும் கோபத்துடைய யானை போல் திரிந்து நின்றும் அழுக்கு மேனியுடைய நம்மளை பேசுகிற அந்த அழுக்கு மேனியுடைய அந்த சமணர்களை பார்த்து நான் எளியே நல்ல, எனக்கு ஆலவாயான் துணை இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பாடல்ல. அடுத்த பாடல் வந்து சுவாமி இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் சுவாமியால் ஆகமங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு நல்ல சான்றாகவும் அவருக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஆகமமே இல்லை, சுவாமியும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பாடல் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணல் அருளால் அருஞான சிவாகமம் எண்ணில் கோடி தொகுத்திருமாயினும் அண்ணல் அற அண்ணல் அறைந்த அறிவறி யாவிடில் எண்ணில் கோடி நீர்மேல் எழு எழுதிய எழுத்தே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதோடைய பொருள் வந்து சிவபெருமான் தனது திருவருள் காரணமாக அருளச் செய்த ஆகமங்கள் அளவின்றி இருப்பினும், இது இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, இப்ப சிவபெருமான் அருளிய சிவபெருமான் தான் ஆகமங்கள்லாம் அருளி இருக்கார் அப்படிங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஆதாரமாக சொல்லலாம். அவற்றின் சொல் அவற்றின் சொல்லப்பட்ட பொருட்களை மக்கள் அறியாமல் இரு அவற்றின் சொல்லப்பட்ட பொருட்களை மக்கள் வந்து அறியாம இருந்தா அவர்கள் கற்கும் எந்த கல்வியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அது வந்து அவர்களுக்கு பயன் இல்லாமையே போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இறைவன் காட்டிய ஞான ஆகமங்கள் அதன் உண்மை பொருள் உணராதவர்களுக்கு நீர்மேல் எழுதிய எழுத்து அப்படி எழுத்து போல ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து இப்போ வந்து ஆக சுவாமி இருக்கார், சுவாமினாலதான் ஆகமங்களும் வேதங்களும் சொல்லப்பட்டிருக்கு, அவரால் தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு பெரிய சான்றாக இருக்கு. ஆனா இதை சொல்லியும் பல பேர் வந்து சுவாமி கிடையாது, வேதம் ஆகமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் நீர் மேல் எழுதிய எழுத்து போல ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு திரும்ப ஆகமங்களையும் வேதங்களையும் நிந்தித்து பேசுபவர்களுக்கு அடுத்து சுவாமி சரி இதெல்லாம் பேசுறாங்க, சுவாமி எந்த விதமான தண்டைகள் தண்டனைகள் அவருக்கு தருவாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு அடுத்த பாட்டல் அடுத்த பாட்டு சொல்றது, தத்தஞ்ச சமய தகுதி நிலாதாரே அத்தன் சிவன் சொன்னிய ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அண்மையில் இன்மைக்கே மெய்த்தண்ட செய்வத வேந்தன் கடனே அப்படின்னு சொல்றாங்க. அவர் அவரவர் சமய கோட்பாடுக்கும் குறிக்கோளுக்கும் ஏற்ப அவற்றை மேற்கொண்டு அதன்படி நடப்பவர்களை சிவபெருமான் எத்தகைய தண்டனை வேண்டுமானாலும், ஏன்னா இப்போ ஒவ்வொ ஒவ்வொருத்தர் மத ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கோட்பாடையும் அவங்கவுங்க குறிக்கோளையும் வச்சுட்டு இருப்பாங்க. அதை வந்து வெளியே விமர்சி அதை பற்றி தெரியாமல் வெளியே விமர்சித்து பேசுபவர்களுக்கு சிவபெருமான் எந்தவித தண்டனை வேணாலும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அவர்கள் அதன் பயனை அதன் பயன் வந்து கடைசியா என்ன, இப்ப ஒருத்தவங்க வந்து நிந்தித்து பேசுறாங்க, வேதத்தையும் ஆகமத்தையும் நிந்தித்து பேசுறாங்க, சுவாமியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறவங்களுக்கு கடைசியா அதோடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியா துன்பம் மட்டும்தான் அதனுடைய பயன் அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது அடுத்த வரும் பிறவியில் நடக்க போவது. எனவே இந்த பிறவியில் சமய நெறியை சமய நெறிப்படி நின்று சமய நெறிப்படி நின்று சமயத்தை காற்று அவரவர்கள் அவர்களுடைய ப பயனை செய் அவர்கள் வேலையை செய்து அந்தந்த மதத்திற்கு அந்தந்த கோட்பாட்டுக்கு ஏற்ப நடக்குமாறு இந்த பாட்டு உணர்த்துகிறது. இது அத்தன் சிவன் சொன்னிய ஆகம நூல் நெறி அப்படின்னு இந்த பாடல்ல வந்திருக்கும். அத்தன் என்றால் தந்தை சிவபெருமான், அம்மை அடுத்த பிறவி, அம்மையில் இன்மைக்கே அப்படின்னா அடுத்த பிறவி, இம்மை அப்படின்னா இந்த பிறவி, இந்த அந்தந்த ப பயனை அந்தந்த இதை அந்தந்த பிறவிலே அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது வந்து இதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால வேதமும் ஆகமமும் இறைவனால் அருளப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வந்து இதுல எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாம இந்த இந்த சான்றுகள்லாம் சொல்லப்படுது. அதே போல ஒவ்வொரு இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு உயிர் உயிர் இருக்கு அப்படின்னா அந்த உயிர் வந்து சுவாமி, அந்த மூச்சு வந்து ஆகமம். இப்ப வந்து ஒரு மனிதனுக்கு உயிர் இருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அந்த உயிர் வெளியே தெரியறது இல்லை, அந்த மூச்சும் யாருக்கும் வெளியே தெரியறது இல்லை, உணர மட்டும்தான் முடியும். அதே போலதான் வேதமும் ஆகமும் சுவாமியும் அப்படித்தான், நம்மளால உணர மட்டும்தான் முடியும். அது எங்க வெளியே தெரியுதா இல்ல பார்க்க முடியுமா அப்படின்னா அது முடியாது, நம்மளால உணர மட்டும்தான் முடியும். இதுக்கு வந்து ஒரு தாமரை வந்து எப்படி நீர்ல ஒட்டாம இருக்குமோ அதே போல வேதத்தையும் ஆகமத்தையும் சுவாமி இல்ல, வேதமும் இல்ல, ஆகமும் இல்ல அப்படின்னு சொல்றவங்க வந்து அந்த தாமரை போலதான். சுவாமி கடைசி வரைக்கும் அந்த சுவாமி கிட்ட போய் சேர்றதுக்கும் சுவாமி கொடுக்குற அந்த நல்லதையும் அனுபவிக்கிறதுக்கும் அவருக்கு எந்தவித இதுவும் கிடைக்காது. அதே போல அந்த பயனை அவங்களால அடையவே முடியாது எப்பயுமே. அதனால வேதத்தையும் ஆகமத்தையும் காப்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.